ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K vlogல நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, கார நாள் வீடியோ போட்டு அப்போ அதுவும் சமையல் வீடியோவாக போடுவோம்னு இன்றைக்கு சாப்பாடு செஞ்சதில் அந்த சாப்பாடு உங்களுக்கும் காட்டுவோம் என்று சொல்லித்தான் வீடியோ எடுத்துறாங்க. இன்றைக்கு என்ன சமைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி தான் செய்ய போறோம். அந்த இறால் கிரேவி வந்து என்னத்துக்காக செய்ய போறோம்ன்றதையும் வீடியோக்குள்ள வந்து பாருங்க. வேற என்ன செய்ய போறோம்ன்றது வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இப்போ நாங்கள் மெயினாக வந்து இறால் கிரேவி என்னன்னு செய்யணும்னா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அது கிரேவிக்கு தேவையான இறால், தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி, ஸ்பைசஸ், இங்கால வந்து தூள், கருவேப்பிலை எல்லாமே எடுத்தாச்சு. இதெல்லாம் வெட்டினது நான், இதெல்லாம் எடுத்து வச்சது கீர்த்தி அக்கா. இப்போ செய்ய போகிறதும் நான் தான். வாங்க என்னென்னு செய்யறேன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டோம். சரியோ, இந்த எண்ணெய் என்ன செய்யட்டும், பூ போல கொதிச்சு வரட்டும். இந்த எண்ணெய் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு மூணு கரண்டியெல்லாம் புதுசு புதுசாக வாங்கிட்டோம். என்ன கீர்த்தி?
வாங்கி வாங்கி தந்தவை என்று சொல்லலாம்.
எங்களை ஆசாக்கா
மாறண்டா எங்கட ஆசா இங்க பாத்தீங்கன்னா இப்படி கரண்டி, இது வந்து இது என்னது உள்ளுக்கு தோசை சுடுற கரண்டி, இப்படி கரண்டி, இதான் தோசை சுடுற கரண்டி.
தோசை சுடுறதுக்கு இதுவும் தான்.
எங்களுக்கு வடிவா மரத்துல செய்த மாதிரி கரண்டி வாங்கி தந்திருக்கிறா.
இப்போ நாங்கள் தேவையான பைசா சைடில் போடுவோம். சரியா? வாவ், வெடிச்சு கொட்டி. இப்போ உள்ளி போடுவோம். ஓய் பாரன், இப்போ உள்ளியம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளி இஞ்சி பேஸ்ட்டை வந்து நாங்கள் இதுக்க போட்டு வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் இப்போ அவசரத்துக்கு உள்ளி இஞ்சி இடிக்கலாட்டி நீங்கள் என்ன செய்யலாமண்டா, இப்படி அரைச்சி வைக்கிறதுகளை போட்டு நாங்கள் சமைக்கலாம். ஈஸியாக இருக்கும்.
அதை எப்படி அரைச்சி வச்சதுன்னு சொன்னீங்களா?
இல்லை,
சொல்லுங்க.
இஞ்சியும் உள்ளியும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா மிக்சியில் அரைக்கணும்.
அரைச்சி போட்டு ஐஸ் கியூப் அதுக்கு போட்டு வைக்கணும்.
இப்போ கருவேப்பிலை உள்ளியும் போட்டுட்டு அதை ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு, நீங்கள் யோசிப்பீங்க உள்ளியும் போட்டிருக்கோம், உள்ளி இஞ்சி பேஸ்ட்டும் போட்டிருக்கோம்னு. அதெல்லாம் போடணும். போட்டால் தான் ஏண்டா இறால் வந்து சூடு
வயிறு உழையாது.
வயிறு இல்லையா, அதாவது நைட் சாப்பாட்டுக்கு நல்லா. கிண்டி விடுவோம். தானானே தன்னானே. கன நாளைக்கு அப்புறம் ஒரு சமையல் விலோக். பார்த்தீங்கன்னா சமைக்கிற நாங்கள் தான். நீங்கள் அப்புறம் யோசிக்காதீங்க கனநாளை அப்புறம் என்ன நாங்கள் கனநாளை அப்புறம் சமைக்கிறோம்னு. சமையல் எப்பயுமே நடக்கிறது தான், வீடியோ எடுக்கிறது இல்லை.
ஏன் வீடியோ எடுக்கிறேன்னா நான் தனியாக, அதனால நான் வீடியோ எடுக்கிறது இல்லை. எனக்கு வேலை கூட. அதை விட இப்போ ரீசெண்டாக
அதை விட இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு எல்லாருக்குமே ஏழாமா வந்தது.
குடும்பத்தோடையே வருத்தம் வந்து எல்லாருமே அப்படியே படுத்த படுக்கையில் இருந்தபடியாக நாங்கள் வீடியோ கூட இல்லாமல் போச்சு. கடைசி ஒரு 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 மாதம் ஒரு மாதத்துக்கு கிட்ட எல்லாருக்குமே இயலாது.
ஓ
அம்மாலேருந்து லியாமா வரைக்கும் இயலாது. அப்படியே படுத்த படுக்கையில் இருந்தபடியாக கடைசி வீடியோவே போடல. பார்த்தீங்கன்னா இருக்கிற வீடியோவே எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறது.
இப்போ நாங்கள் தக்காளி பழமும் சேர்ப்போம். ஏன்னா தக்காளி பழமும் நல்ல வடிவாக கரைஞ்சி வரணும்ன்றதுனால தக்காளி பழத்தையும் நாங்கள் சேர்ப்போம். இந்த தக்காளி பழமும் நல்ல வடிவாக கரைஞ்சி மசிஞ்சு வரணும். என்ன
ம்
இந்த தக்காளி பழத்துல தான் அந்த இறால் கிரேவிக்கான டேஸ்டே இருக்கு.
புளிப்பு தன்மை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி நீட் பண்ணி மேலே குடல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணின இறாலை சேர்ப்போம்.
இறால் சரியா இறால் சரியா?
இறால்லாம் சரி,
நாங்கள் ஏன் இறால்னு சொல்கிறோம்?
நாங்கள் இறால் இறால்னு சொல்லி பழகிட்டோம்.
ம்
இறால் ஈனா சேரும் இறாலுக்கு பக்கத்தில்
ம்
இரண்டு.
ம் ரெண்டு
நாங்கள் ரெண்டுன்றாங்க. ஆனால் உண்மையின்படி என்னது இரண்டு ஈனா ராணா உணனா டூனா ரெண்டு.
இரண்டு.
இந்த இறாலை போட்டோன்னா இறால் ஒரு கலர் மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு வாசம் வருமே. அது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மறக்காம சொல்லுங்க. இது எப்படியோ கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ இறாலும் போட்டாச்சு. இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான எங்களோட கறித்தூள், மஞ்சள் தூள், இது கரம் மசாலா, இது மூண்டையும் சேர்ப்போம்.
கரம் மசாலா.
நான் ஏன் என்ன இதண்டு நான் நான் ஏன் கிச்சியை காப்பிட்டேன்னா அவள் தான் தூள் எடுத்து தந்தவா, அவாவுக்கு தான் தெரியும் அது என்ன தூளுண்டு. போட்டு
நாங்கள் அதை கிண்டி விட்டுட்டு இப்போ இறால் தண்ணியிலேயே கொஞ்சம் உப்பு போடணும்.
உப்பு போடணும். ம்
கொடுத்து தரல சாரி.
ம் உப்பு எடுத்து தாங்க.
ம்
பார்த்தீங்கன்னா இறால் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பையும் போட்டாச்சு. உப்பு நான் ஏன் கொஞ்சமாக போட்டேனாண்டா, பிறகு உப்பு தேவைன்னா நாங்கள் அளவாக பார்த்து போடுவோம்.
இப்போ இதில் இறாலுலேயே தண்ணி வரும். ஸோ அதனால் நாங்கள் இது ஒரு நல்ல ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி விடுவோம். மூடி விட்டோம்டா அந்த இறாலில் வர தண்ணியில் இது கொஞ்சம் அவிஞ்சு வரும். நாங்கள் கொஞ்சம் நேரம் ஸ்லீமில் விடுவோம். ஸ்லீமில் விட்டு தான் அவிஞ்சு வரும். இது இப்போ அவிஞ்சு வந்த அப்புறம் தான் பார்ப்போம். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு இதுலேயே தெரியும், இந்த எண்ணெய் எல்லாம் பிறந்து ஒரு கிரேவி செட்டுக்கு வந்தாட்டு. அதுவும் அது இருந்த தண்ணியே வச்சு அது தண்ணியை வச்சு அது அந்த கிரேவிக்கு அது வந்துட்டு என்ன வந்துட்டு இருந்தாலும் எங்களுக்கு இறாலும் கொஞ்சம் அவியணும், அந்த தூள் வாடையும் போகணுன்றதுக்காக நாங்கள் இவ்வளோ தண்ணியும் சேர்க்க போகிறோம்.
ம்
இவ்வளோ இல்லை இவ்வளோத்துலேயும் கொஞ்சம் தான் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தண்ணியும் சேர்த்து இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வார அளவுக்கு அவிய வைப்போம்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு
தேவையான எல்லாமே போட்டுட்டோம். அவிஞ்சு வரட்டு. சரியா?
ம்
இப்படியே அவிஞ்சு வரட்டு. நாங்கள் இதை அவிஞ்சு வந்த அப்புறம் பார்ப்போம்.
ம் இதை நாங்கள் அப்போ மூடி விடுவோம்.
ம்
சரியா? ம் இப்போ பாத் ஆமாம் சாரி. இதை பார்த்தீங்கன்னா எங்களோட கிரேவி நல்லா வதங்கிட்டு
அப்பா வந்துட்ட வாசமும் ஆளையே கூப்பிடுது.
கம கமண்டு இருக்கு.
கம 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 சமையல்.
நாளைக்கு யூடியூப் சேனல் மணி செஞ்ச இறால் கிரேவி.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம போய் சொல்கிறாள்வ.
என்ன
முக்கால்வாசி இதில் நின்று நான் தான் செய்கிறேன்.
நீங்க சொல்றீங்க? செஞ்சது நான் கைப்பக்குவமா மாட்டேன், அதான் முக்கியம்.
ஆமாம், மணி செய்த இறால் கிரேவி, மணி செய்த இறால் கிரேவி. சரியா? இது எந்த கை
இப்போ கடைசியாக நாங்கள் இதுக்கு மேலால ரம்பையும் கருகப்புள்ளையும் போட்டு மூடிட்டு சாப்பிடும்போது சேர்த்து வச்சோம்.
கிண்டி விடுங்கோ.
இல்லை இல்லை இப்படி வச்சு மூடு. சரியா? கேஸை நிப்பாட்டுவோம்.
கிண்டி விட்டுட்டு மூடி விட்டால் தான் அந்த ஃப்ளேவர் சேர. லைக் அது என்ன லைக் வரையில தெரியல.
எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி செய்யறதுக்கு துசி போய் நல்லா பெரிய பெரிய இறாலாக தான் வாங்கிட்டு வந்தது. அதில் நாங்கள் டேஸ்டான இறால் கிரேவி செஞ்சிட்டோம். இப்போ இறால் முகத்தில் பொரியல்லாம் செஞ்சாங்க. அந்த பொரியலை என்ன செய்யணும், அதெல்லாம் க்ளீன் பண்ணித்தான் பொரிச்சது. நீங்கள் இப்போ எடுக்காங்க ம முகத்துக்குள்ளாது இருக்குன்னு அதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் பொரிச்சாங்க. இப்போ அதை என்ன செய்வேன், இதை வந்து மஞ்சள் தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டு கிட்டியாக தான் பொரிச்சிருந்தது. இந்த சோஸில் தொட்டு
அப்படியே முழுசா அப்படி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கு. அதை போட்டு பொரிக்கும் போது கருகப்பிள்ளையும் போட்டு பொரிச்சா நல்லா வாசமாக இருக்கும்.
நல்லாருக்கும், முறுக்குன்னு இருக்கும்.
நறுக்கு முறுக்குன்னு இருக்கும்.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்குன்னு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் முகத்தை காட்டிட்டு என்னென்னு கேட்டால் என் முகம் கொஞ்சம் பார்க்கக்கூடிய நிலைமையில் இல்லை. நாங்கள் நைட்டுக்கு பூரிக்கு தான் இறால் தொக்கு செய்து நாங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட my favourite எப்போதுமே எனக்கு இது ஃபேவரட் வந்து கட்டை சம்பல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இறால் தொக்குல வாங்க இறால் நல்லா அவிஞ்சிருக்கு. உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. நான் முதல்ல கொஞ்சம் சாப்பிட பார்த்துட்டேன். இப்படி நிறைய தொக்கு எடுத்து வச்சு சாப்பிடணும். ஆமாம், உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறோம். Bye, love you guys.